வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் ஒரு கொலை நடந்திருக்கு. பயங்கரமான கொலை நடந்திருக்கு. அதாவது விடிகாத்தால நாலு மணிக்கு நடந்திருக்குது. ஃபோர் ஏஎம் இந்த மார்னிங். அதாவது இருபத்தி ரெண்டாந்தேதி செப்டம்பர் மாதம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. அதாவது செரங்குன் ரோடு இருக்குங்க, அங்கே வந்து லிட்டில் இந்தியா ஏரியா இருக்கு இல்லையா, அந்த வட்டாரத்தில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. இது வந்து அதாவது என்ன ஆயிருக்குன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் இன்வால்வ்டாக இருந்திருக்காங்க இதில். அங்கே வந்து வெர்டன் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது. இது வந்து இந்த முஸ்தபா சென்டர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாண்டி போனால் அந்த நோவோட்டல் ஹோட்டல்லாம் பெரிய ஹோட்டல் இருக்குது. அதெல்லாம் தாண்டி போனீங்கன்னா வெர்டன் ரோடுன்னு ஒன்று வரும். அங்கே ஒரு காஃபி ஷாப் இருக்குது, சாம் லியோங் ரோடு அப்படின்ட்டு. அதில் வந்து காலையில் நாலு மணி வாக்கில், இன்னும் முன்னாலே இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா நாலு அஞ்சுக்கு போலீஸ் வந்துடுச்சு. ஸோ ஒரு எட்டு பத்து பேர் நாலு மணிக்கு கொண்டு இருக்காங்கன்னா அப்போது கொஞ்ச நேரம் முன்னாலேயாவது அவங்க அந்த ஏரியாவில் தான் இருந்திருக்கணும். ஸோ மூணே முக்கால் மூன்றரை வாக்கில் கூட அந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருந்திருக்கலாம் அவங்க. என்னவோ தெரியல, திடீர்னு ரகலை ஆகி ஒரு இந்த கும்பல் எட்டு பேர் ஒம்பது பேருக்குள்ள வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து பயங்கர ஆயுதம் வேறு ஏதோ யூஸ் பண்ணியிருக்காங்க அதில். அதில் வந்து ரகலை ஆன உடனே போலீஸ்க்கு தகவல் போயிடுச்சு. யாரோ பார்த்துட்டாங்க, மேபி அந்த முஸ்தஃபாலேயே இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லையா, அவங்க யாராவது சத்தம் கித்தம் கேட்டு பார்த்துட்டாங்களோ என்னவோ தெரில, போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்டாங்க. அங்கே பக்கத்தில் தான் இருக்குது Rochor police neighbourhood police post இருக்குது. ப்ராப்ளி அங்கேருந்து கூட வந்திருக்கலாம். வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டாங்க. நாலு அஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்ட உடனே ரெண்டு பேர் வந்து அடிபட்டு விழுந்து கிடக்காங்க ரத்த வெள்ளத்தில். அவங்க ரெண்டு பேரையும் அவசர அவசரமாக அவங்க ஆம்புலன்ஸில் போட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, இன்னொருத்தர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. ஸோ இந்த போலீஸ் வந்து இந்த அந்த கும்பலாக இருந்தாங்க இல்லை, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுச்சு ஆன் the spot. கிட்டத்தட்ட ஒரு அதாவது மெயின் ஆள் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் கொலை பண்ண மாதிரி அவர் மேலே குற்றச்சாட்டு வருது. அதாவது முகமது சஜித் சலீம் அப்படின்னு பேர். அவர் மேலே வந்து கொலை குற்றச்சாட்டு, ஏன்னா அவர் தான் கொன்று இருக்கார் அப்படின்னு இவங்க வந்து கொலை குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அது தவிர அஞ்சு பேர் மேலே அந்த ரயோட்டிங்னு பேர், அதாவது இந்த பயங்கர ஆயுதங்களோட கலவரத்தில் ஈடுபடுறது, அதுவும் பயங்கரமான குற்றம் சிங்கப்பூரில். ஸோ அந்த மாதிரி அஞ்சு பேர் மேலே அந்த குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அது தவிர மூணு பேருக்கு வந்து கத்தி குத்து விழுந்திருக்கு. அவங்க மேலே எந்த சார்ஜும் கிடையாது. அவங்க மேபி அந்த கும்பலில் ஒருத்தராக இருக்கலாம். அவங்க மூணு பேர் மேலே காயம் பட்டிருக்கு, ரத்தம் பட்டிருக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த அஞ்சு பேர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சதீஷ் ஜேசன் பிரபாஸ் அப்படின்னு ஒருத்தர் பேர், அப்புறம் கிருத்திக் ரோஷன் அப்படின்னு ஒருத்தர் பேர், அப்புறம் வந்து பிரதாவே சசிகுமார் அப்படின்னு ஒருத்தர். மூணு பேர் இவங்க ஆம்பளைங்க. அப்புறம் ரெண்டு லேடிஸ் இருக்காங்க, நூர் தியானா அப்படின்னு ஒரு லேடி, அப்புறம் வந்து கஸ்தூரி மாரிமுத்து அப்படின்னு இன்னொரு லேடி. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவ்வளோ யங்ஸ்டர்ஸு. ஸோ அது என்ன ரகலை என்ன ஆச்சுன்னு இன்னும் இன்ஃபர்மேஷன் வரல. ஸோ இப்போ வந்து மண்டே வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தியிருக்காங்க. நிறுத்தின உடனே கோர்ட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சார்ஜ் ஷீட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த முகமது சஜித் சலீம் இருக்கார் இல்லையா, அவர் மேலே வந்து கொலை குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதாவது சிங்கப்பூரில் வந்து கொலை குற்றத்துக்கு வந்து நிரூபணம் ஆச்சுன்னா மரண தண்டனை. அப்புறம் இந்த மீதி அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பயங்கர ஆயுதத்தோட கலவரம் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய தண்டனை வந்து பத்து வருட சிறை தண்டனையும் அப்புறம் அந்த பெரம்படியும் கிடைக்கும். ஆம்பளைகளுக்கு மட்டும்தான் பெரம்படி, பெண்களுக்கு கிடையாது. அந்த ரெண்டு பெண்களுக்கு பெரம்படி இருக்காது. ஸோ ஜெயில் சென்டென்ஸ் இருக்கும் அவங்க எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி இருக்குது. கோர்ட்டில் வந்து இவரை ஆஜர்படுத்தி இந்த முகமது சஜித் சலீம் மேலே கொலை குற்றச்சாட்டுன்னு அவங்க ப்ராசிக்யூஷனில் வந்து சார்ஜ் படிக்கிறாங்க. அதை படித்த உடனே இது த்ரூ இதுதான், அது அந்த வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம்தான். அப்போ அந்த கோர்ட்டுக்கு வந்த ரெண்டு பெண்மணிகள் வந்து அப்படியே அலறி அடிச்சுட்டு அப்படியே விழுந்துடுறாங்க கொலை குற்றச்சாட்டுங்கிற இது சார்ஜ் போட்ட உடனே. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு அதுக்கு வந்து மரண தண்டனை தான் அப்படின்னு தெரியும். அதனால் உடனே அவங்க அழுது கீழே விழுந்து மயக்கமாயிடுறாங்க. அப்புறம் மற்றவங்களாம் அவங்களை தூக்கி உட்கார வச்சு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு நபரும் அவருடைய மேபி ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம் தான் நினைக்கிறோம். அவர் வந்து அப்படியே முகத்தில் வந்து கையை வச்சுட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாராம். ஏன்னா கொலை குற்றச்சாட்டுன்னு எப்போ அவங்க ஃபைல் பண்ணாங்களோ அது ப்ரூவ் ஆகிடுச்சுன்னா மரண தண்டனை, அதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. மேபி அவங்க அப்பீல் பண்ணலாம். அப்புறம் பிரசிடெண்ட்டுக்கு வந்து அந்த பார்டன் சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா, பிரசிடென்ஷியல் பார்டன் கேட்கலாம், கருணை மனு. அதுவும் ரிஜெக்ட் ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கேஸுக்கெல்லாம் அவங்க கருணையை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம நேராக அந்த ஸ்பாட்டை போய் பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதனால் அங்கே இன்றைக்கி தான் போனோம், அதாவது டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் போனோம், டியூஸ்டே போனோம். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் நம்ம.
ரயில் வண்டிக்குள் உணவு உட்கொள்ள வேண்டாம். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.
முதல்ல வந்து இந்த ஃபேரர் பார்க்குன்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது, அங்கே தான் போய் போகணும் முதல்ல. இது லிட்டில் இண்டியாவுக்கு முந்தின எம்ஆர்டி. இங்கே செரங்கன் ரோடு இருக்குது. அங்கே வந்து இந்த சிக்னல் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணி அந்த பிளாட்ஃபார்மோட நேராக போனோம்னாக்க இந்த நோவோட்டெல்னு ஒரு ஹோட்டல் வரும். இதுதான் வந்து இந்த நோவோட்டல் ஹோட்டல். இதுக்கு முன்னால் பழைய பேர் வந்து பார்க் ராயல் அப்படின்னு பேர். இங்கே அநேகமாக இந்தியாவிலேருந்து வர்றவங்களாம் இங்கே தான் தங்குவாங்க. இது நேராக போய் ரைட்டில் டேர்ன் பண்ணோம். நேராக போனோம்னா வெர்டன் ரோடுன்னு ஒன்று வரும். அதுதான் அந்த மெயினாக அந்த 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 ரோட்டில் தான் அந்த கொலை நடந்திருக்கு. ஸோ அதில் ரைட்டில் டேர்ன் பண்ணி கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்தோம்னா அதில் இந்தியன் ஹோட்டல்லாம் இருக்குது. நாகர்கோவில் ஆரிய பவன் ஒன்று இருக்குது. அப்புறம் மற்ற ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது.
இதுதான் அந்த கொலை நடந்த காஃபி ஷாப். பச்சை கலர், ஐ மீன் சிவப்பு கலர் சேர்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் தான் கொலை நடந்திருக்கு. இப்போ வந்து போலீஸ் எல்லா இதையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த தடயங்களுக்காக அவங்க வந்து இதை வேலி போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதுதான் சாம் லியோங் ரோடுன்னு பேர். இந்த காஃபி ஷாப்பில் தான் அந்த கொலை நடந்திருக்கு. இப்போது ஓரளவு கம்மியாக தான் இருக்குது கஸ்டமர்ஸு. இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் தான் உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் இப்போ காவல்துறையோட கெடுபிடியெல்லாம் இப்போது நீக்கிட்டாங்க. ஏன்னா ரெண்டு நாள் ஆச்சு இல்லையா. இது வந்து இந்த காஃபி பீன் அண்ட் டீ லீஃப்னு ஒன்று, அந்த அந்த ரோவோடு வந்தோம்னா வரும். இது இது ஒரு கொஞ்சம் ஹை எண்ட் ஷாப் இது. அங்கேருந்து பார்த்தீங்கனாலே அந்த கடை, அந்த ஹோட்டல் தெரியும். அதாவது அந்த சாம்லியோங். அந்த மர்டர் நடந்த காஃபி ஷாப் அந்த பிளாட்ஃபார்ம்லேயே நடந்து வந்திருக்கோம். இங்கே வந்தோடனே இந்த முஸ்தபா சென்டருக்கு எதிரே வந்திருக்கோம் நம்ம. அப்புறம் முஸ்தபா ஜுவல்லரி இருக்குது. இந்த பிளாட்ஃபார்மில் தான் அந்த கொலை நடந்த காஃபி ஷாப் இருக்குது. இது வந்து சையட் ஆல்வி ரோடுன்னு பேர். இந்த எதிர்க்க நேராக போகிற ரோடு. அதில் போனோம்னா அந்த மெயின் சரங்கன் ரோட்டில் கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த வெர்டன் ரோடுங்கிறது வந்து சரங்கன் ரோடுக்கு பேரலாக இருக்குது. அவ்வளோதான். இந்த விவகாரத்தை பார்க்குற போது நமக்கு வந்து நிஜமாவே இவ்வளோ சின்ன வயசு, இருபதுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தான் மொத்தமே அந்த எட்டு ஒம்பது பேருக்கு. இவங்க எதுக்கு வந்து அவ்வளோ ஏர்லி மார்னிங் அந்த இடத்துக்கு போய் என்ன பிரச்சனை, அதான் உணர்ச்சி வசப்பட்டு குத்திட்டாருன்னு தான் நினைக்கிறோம் நம்ம. அந்த அளவு போகிறதுக்கு என்ன இருக்குது? யங்ஸ்டர்ஸ் தான் அவங்க, இன்னும் லைஃபே ஆரம்பிக்கலை. அதுக்குள்ளே என்ன மனஸ்தாபம் வரும், என்ன ஒரு கருத்து வேற்றுமை வரும், என்னன்னு தெரில. அது அந்த மாதிரி கருத்து வேற்றுமை வந்தால் கூட இந்த மாதிரியா நம்ம பண்ணி அதை தீர்த்துக்கிறது? இப்போ வாழ்க்கையே போச்சு. அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாச்சுன்னா அவ்வளோதான். மேபி ஒரு இந்த கோர்ட் கேஸ் நடக்கிறது சில மாதங்கள் ஆகலாம், சில வருடங்கள் ஆகலாம். பட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா, ப்ரூஃப் ஆகிடுச்சுன்னா தூக்கில் போட்டுருவாங்க. அதோடு முடிஞ்சிச்சு. இப்போ அவருக்கு வயசு ஒரு இருபது இருபத்தி நாலுன்னு வச்சுங்களேன். டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் தான் இருக்குது அவருக்கு ஆயுட்காலம் இன்னும். அப்புறம் தூக்கில் போட்டுருவாங்க, வேறு வழியே கிடையாது. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்த்தாங்களா, இல்லை எப்படி ஒரு அந்த ஸ்பர் ஆஃப் the moment வாங்களே அந்த மாதிரி பண்ணிட்டாங்களா என்னன்னு நமக்கு புரியல. இவங்களுக்கு ப்ராப்ளி இவங்களுடைய பெற்றோர்கள் வந்து இவங்களை கொஞ்சம் ஓவர்சீ பண்ணியிருக்கணும். அதாவது எங்கே போகிறாங்க, என்ன ப பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கண் கண்காணிப்பு பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க தவறான ம முறையில் செல்கிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா உடனடியாக அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
அதாவது அவங்களுடைய கண்ட்ரோலில் இவங்க இல்லாட்டா கூட அவங்க என்ன பண்ணலாம், இந்த சமூக இதெல்லாம் இருக்குது, அவங்கள அணு இப்போ சிண்டான்னு ஒன்று இருக்குது, அங்கே அணுகினீங்கன்னா அவங்க வந்து கவுன்சிலிங் பண்ணுவாங்க. அது தவிர சோஷியல் சர்வீஸ் நிறையா இருக்குது, கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ நெட்டாக பார்த்தீங்கன்னா அவருக்கு மரண தண்டனை, இந்த மீதி அஞ்சு பேருக்கு வந்து மினிமம் டென் இயர்ஸ் ஜெயிலு, பெரம்படி ஆம்பளைகளுக்கு. இதெல்லாம் தேவையான்னு தோணுது நமக்கு. ஏ அதாவது சிங்கப்பூர் போன்ற நாட்டில், சின்ன நாடு இது, வளங்கள் நிறையா இருக்குது, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது, உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது வேலைக்கு போகிறதுக்கோ இல்லை கவர்மெண்ட், இவங்கெல்லாம் சிட்டிசன்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கவர்மெண்ட்டில் வந்து நிறையா அந்த ஸ்கில்ஸ் அப்கிரேடிங் காஸ்ட்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அது மூலம் ஏதாவது புதுசாக தொழில் கற்றுக்கிட்டு நிறையா டிமாண்ட் இருக்குது, அதுக்கு வேலைக்கு போனீங்கன்னா மெது மெதுவாக போய் ஒரு டாப் லெவலுக்கு வந்துடலாம் in a matter of five or ten years. அப்படி இல்லைன்னா ஏதாவது தொழில் பண்ணலாம். தொழில் பண்ணுறதுக்கு எக்கச்சக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருங்க. ஒருத்தர் வந்து அந்த பசிர் பஞ்சாங்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குது. அதாவது காய்கறி, பழங்கள், அப்புறம் ப்ரொவிஷன்ஸு, இறைச்சி வகைகள் இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக விற்கிறாங்க அங்கே. ஸோ அங்கேருந்து வந்து இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் ஒரு பிக்கப் வேன் வச்சுருக்காரு. அங்கேருந்து போய் வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கிற கடைங்களுக்கெல்லாம் இவர் ஆர்டர் பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அங்கே ஹோல்சேலில் வாங்கிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் மார்ஜின் வச்சு கொடுக்குறாரு. அதில் மூவாயிரம் நாலாயிரம் வருது போல இருக்குது அவருக்கு. அது தவிர இப்போ வந்து ஒரு ரெண்டு ஆளை போட்டிருக்காரு. அப்புறம் வீடு வீடாக போய் டைரெக்டாக, ஏன்னா வீடுங்களுக்கு வந்து அவங்க கடையில் வாங்கினா காஸ்ட் அதிகமாகும். ஸோ ஹோல்சேல் ரேட்டில் வாங்கினா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கி ரீட்டைலரையும் பைபாஸ் பண்ணிட்டு டைரெக்டாக வீடுங்களுக்கே அவர் வந்து சப்ளை பண்ணுறாரு இப்போது. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியாங்க. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் மேன். அதாவது டூவாஸ்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து நிறையா ஃபேக்ட்ரிஸ் தான் முக்கால்வாசி இந்த மேனுஃபேக்சரிங்கு அது இது அந்த மாதிரி மிஷினரி அந்த மாதிரி. அங்கேருந்து வந்து இவர் அந்த ஸ்பேர் பார்ட்ஸு, சின்ன மிஷினரி அதெல்லாம் வாங்கிட்டு இங்கே இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரியல் பார்க்னு சொல்லுவோம், நிறைய இண்டஸ்ட்ரியல் பார்க் இருக்குது. யூனோஸில் ஒன்று இருக்குது, அப்புறம் காக்கி புக்கெட்டில் ஒன்று இருக்குது, அந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியல் பார்க் இருக்குது. அங்கெல்லாம் போய் சின்ன சின்ன யூனிட்ஸுக்கு அதை விற்பார். ஸோ அது வந்து மார்ஜின் வந்து அவருக்கு ப்ராஃபிட்டு. ஸோ இந்த மாதிரி இவ்வளவு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. திங்க் பண்ணி திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா கணக்கு இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதுவும் நீங்கள் சிங்கப்பூரின் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா கவலையே இல்லை உங்களுக்கு, தைரியமாக பிஸ்னஸ் பண்ணலாம். இதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு அடிதடி அந்த மாதிரி சண்டை, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அவங்கெல்லாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு குரூப்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, அதான் அண்டர் வேர்ல்டுங்கிற மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு குரூப்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து அவங்க மெம்பர் ஆகிடுவாங்க. மெம்பர் ஆனாங்கன்னா இந்த மாதிரி நிறையா நடக்கும்.
ஸோ இதெல்லாம் தவிர்த்துடணும். அதாவது இளைஞர்கள் வந்து இதெல்லாம் தவிர்த்துடணும். கூடிய வரைக்கும் அந்த பெற்றோர்கள் வந்து நம்ம சொல்கிற மாதிரி கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணணும். பசங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, உருப்படியாக தான் பண்ணுறாங்களா, வேலைகளுக்கு போகிறாங்களா, இல்லை சும்மா சுற்றிட்டு இருக்காங்களா, அப்படி இப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும். அவங்க வந்து உங்கள் அட்வைஸ் கேட்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா வேறு யாரையாவது ஒரு நண்பரையோ ஒரு பெரிய மனுஷரையோ கூப்பிட்டு, இல்லை ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷனோ கூப்பிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் பண்ணி புரிய வைக்கலாம். அதாவது புரிஞ்சுனாங்கன்னா அவங்க வந்து இந்த வழிக்கு போக மாட்டாங்க. இது ஏதோ ஒரு இளரத்தம், ஒரு வேகம், ஒரு ஹீரோயிசம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் காமிக்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் தயவு பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதை விட்டுருங்க. இளைஞர்களாக இருந்தால் ஒரு நல்ல வழியில் போனீங்கன்னா எக் எங்கேயோ போயிடலாம் வாழ்க்கையில். அதுவும் சிங்கப்பூர் மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. இவனுக்கு லஞ்சம் கொடுக்கணும், அவனை கவனிச்சுக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி வித்தின் டென் மினிட்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் ஆரம்பிச்சிடலாம் தொழிலை. அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல வழியில் போகிறத விட்டுட்டு அந்த தீய வழிகளை வந்து அவங்க தேடி போகிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவருக்கு வந்து தூக்கு தண்டனையே கன்ஃபார்ம் ஆகிடுச்சின்னு வச்சுங்களேன், பிரசிடென்ஷியல் பார்டனும் ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா வேறு வழியே இல்லை, தூக்கில் போட்டுருவாங்க, பாடியை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, கேட்குறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வராமல் அவங்க வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.